இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார், பயப்படாதே. யோவான் 14:6. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலேயல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஒரு தெய்வம் என்றால் அவரிடத்தில் பரலோகத்திற்கான வழி இருக்க வேண்டும். அந்த தெய்வம் எந்த பொய்யும் இல்லாதவராக முற்றிலும் சத்தியம் நிறைந்தவராக காணப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் ஜீவனுள்ளவராகவும் ஜீவன் கொடுக்கிறவராகவும் இருக்க வேண்டும். உங்கள் தெய்வத்திடம் இந்த முக்கியமான குணாதிசயங்கள் இருக்கிறதா என்பதை பகுத்தறிந்து அவரை தொழுது கொள்ளுங்கள். நான் ஆராதிக்கும் இயேசுவிடம் இவையெல்லாம் இருக்கின்றன. அவர் காட்டும் வழியைப் போல பரலோகத்திற்கு யாரும் வழியை காண்பிக்க முடியாது. அந்த வழியில் அவரே பரலோகத்திற்கு பிரயாணம் செய்திருக்கிறார். அதுதான் ஒரு பாவமும் இல்லாத பரிசுத்த வழி. இயேசுவிடம் வந்து அவரது வழியை அறிந்து கொண்டால் நீங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு பரிசுத்தமாக மாறிவிடுவீர்கள். பரலோக வாழ்வு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே போல இயேசு தேவன் சத்தியம் நிறைந்தவராக இருக்கிறார். பொய்க்கு எதிரானதுதான் சத்தியம். பிசாசு முற்றிலும் பொய்யினாலும் வஞ்சகத்தினாலும் நிறைந்து காணப்படுகிறான். ஆனால் இயேசுவினிடத்திலோ எந்த பொய்யும் கிடையாது. அவர் முற்றிலும் சத்தியமுள்ளவராகவே இருக்கிறார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தை கொண்டு பொய்யும் புரட்டும் செய்கிறவர்கள் நிச்சயமாகவே அவருக்குரியவர்களாக இருக்க முடியாது. கடைசியாக அவர் நமக்கெல்லாம் ஜீவனாக இருக்கிறார். உலகத்திற்கு மரித்து போய் கிடந்த நமக்கு ஜீவனை கொடுத்து ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ வைத்திருக்கிறார். அவர் இன்று வரைக்கும் ஜீவனுள்ள தேவனாகவே இருந்து வருகிறார். மரணத்தால் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. அவரை பின்பற்றுகிறவர்களுக்கும் மரணம் என்பது ஒரு தற்காலிகமான நிகழ்வாகவே இருக்கும். அவர்களுக்கு நித்திய மரணம் கிடையாது. ஆனால் அவருடைய வழியில் நடக்காமல் தாறுமாறாய் நடக்கிறவர்களுக்கு நிச்சயமாக நித்திய மரணம் உண்டு. அதனால் இன்றே மனம் திரும்பி அவரது வழியில் நடப்பவர்கள் மிகவும் பாக்கியவான்கள். உங்கள் வாழ்வில் பரலோகத்திற்கான வழி தெரியாமல், சத்தியம் இல்லாமல், ஒரு ஜீவனுள்ள வாழ்க்கை வாழ முடியாமல் பரிதவிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். வழியும் சத்தியமும் ஜீவனும் உள்ள தேவனிடம் வாருங்கள். அவர் சரியான பாதையில் நடத்தி உங்களை மகிழ்விப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.